ஸோ மிதுன ராசி மிருகசிரீஷ நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, முருகர் இவங்களுக்கு நிறைய சோதனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சோதனை கொடுக்க கொடுக்க இவங்க இன்னும் டெவலப் ஆகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒருபோதும் கைவிடவே மாட்டேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. மேற்கொண்டு இவங்களுடைய மனசுலையும் வாழ்க்கையிலையும் ஒரு பசுமை கிடைக்கணும், ஒரு நிம்மதி, மன அமைதி, திருப்தி இதெல்லாம் கிடைக்கணும்னா இவங்க இந்த மாதம் முடிஞ்சால் பழமுதிர்ச்சோலை முருகரை வந்து வழிபடுறது நல்லது, தரிசனம் பண்ணுறது நல்லது. ஸோ அறுபடை வீட்டில் ஒன்றான பழமுதிர்ச்சோலை முருகர் இந்த மாதம் முழுக்க அவங்க வழிபடணும். அந்த முருகரை வழிபடும் போது இந்த ஸ்லோகத்தை அவங்க சொல்லணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அந்த ஸ்லோகனை சொல்லி சொல்லி அவரை வழிபடணும். இதை சொல்லி சொல்லி வழிபடும் போது அதே மாதிரி அவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் அது எல்லாமே அவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முருகர் தான் இவங்களுக்கு அப்பா அம்மா உலகம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக முருகர் அவங்களுக்கு ஒரு சிறந்த தாயாக இருப்பார், அன்னையாக இருப்பார் அப்படின்ற ஒரு மெசேஜை முருகர் கொடுக்குறாரு. ஸோ முருகரை உங்க ஒரு கடவுளாக பார்க்க வேண்டாம், ஒரு அம்மாவாக நினச்சி, இப்போ நம்ம அம்மா கிட்ட வந்து எல்லாமே ஷேர் பண்ணுவோம், எது வேணும்னாலும் கேட்போம், நம்ம வந்து அடம் பிடிச்சு கூட கேட்போம். அந்த மாதிரி அடம் பிடிச்சு கூட முருகர்கிட்ட இவங்க கேட்கலாம், சொல்லலாம். இவங்க பண்ண மிஸ்டேக்ஸ் எதுவாக இருந்தாலும் பயப்படாமல் முருகர்கிட்ட சொல்லலாம், தப்பே கிடையாது. ஸோ இவங்களுக்கு தேவையான அந்த உண்மையான ஆறுதல், சப்போர்ட் எல்லாமே முருகர்கிட்ட இருந்து ஒரு தாய்கிட்ட இருந்து கிடைக்கிற மாதிரி அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீ என்னை கடவுளாக பார்க்க வேணாம், இன்னிலேருந்து என்ன ஒரு அம்மாவாக நினச்சி பாரு, என்ன மிஸ்டேக்ஸாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம், அண்ட் எது வேணும்னாலும் என்கிட்ட அடம்பிடிச்சு கூட கேட்கலாம் அப்படின்றது தான் முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எதுவுமே அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ அந்த அமிர்தத்தை விட ஒரு ப்ரீஷியஸான ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயம், ஒரு நல்ல ஃபுட் கிடையாது. ஸோ அமிர்தமே நஞ்சாகும் போது அப்போ இவங்க செய்கிற செயலாக இருக்கட்டும், பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லை சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், ஸோ எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது அதுவும் அது நஞ்சை விட கூடியதாக தான் போகும். ஸோ அப்போ எதுக்காக இருந்தாலும் இவங்க ஒரு லிமிட்டேஷனை செட் பண்ணிக்கணும். தேவையில்லாமல் லிமிட்டை தாண்டி எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடக்கூடாது. இந்த மாதம் அதை ரொம்ப கண்டிப்போட கடைபிடிக்கணும்.